எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சில் புதிய அரசியல் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா பைரு நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா பைரு எதிர்க்கட்சிகளுடன் சந்திப்பு நடத்தவுள்ளார். France பொருளாதாரத்தில் பெரும் வீழ்ச்சியை சந்திக்கின்றது. நூறு பில்லியன் யூரோ பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. France தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளமோ நேஷனல் தலைவர் ஜோதா பாதெல்லாவின் Facebook முகநூலில் இனவாத கருத்துக்கள் பதிவாகியுள்ளன. ஐரோப்பாவில் ரயில் பயணம் விமான பயணத்தை விட அதிக செலவுடையதாக உள்ளது. France பாடசாலைகளில் மொபைல் போனுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இணையதள மோசடி குறித்து எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் சுவையான உணவு வேளைகளை வழங்குவது தனலட்சுமி அரிசி. இந்திய இலங்கை மக்கள் மாத்திரமல்ல, எல்லா நாடுகளின் மக்களது விருப்பத்துக்குரியது தனலட்சுமி அரிசி. உங்கள் வாடிக்கை நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள் தனலட்சுமி அரிசி. மொத்த வியாபாரிகள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லாகோர்னோ.
Emthamizh காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். இயற்கை அழகுடன் அமைந்த ரம்யமான சூழலில் உங்கள் உறவினர் நண்பர்களுடன் உடனுக்குடன் தயாராகும் சுவைமிகு உணவு வகைகள் ருசிக்க வரவேற்கின்றார்கள் ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் திரத்த. விதம் விதமாக விரும்பும் உணவு வகைகள் அனைத்தும் எல்லா வைபவங்களுக்கும் தயாரித்து வழங்குகின்றார்கள். இயற்கை காட்சிகளை ரசித்தவாறே இதமான உங்கள் உணவு வேளைகளுக்கு ஸ்டாண்டிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட் திரத்த, நூற்று ஐம்பத்தைந்து ரோது பரி, பொபினி.
பிரான்சில் புதிய அரசியல் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா பைரு நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் நாட்டில் அரசியல் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. எழுபத்தி நான்கு வயதான மத்தியவாத அரசியல்வாதியான பிரான்சுவா பைரு எமனுவல் மேக்ரோ அவர்களின் நெருங்கிய நண்பர். பைரு தான் நாயைப் போல போராடுவேன் என்று கூறியுள்ளார். ஆனால் இவரது அரசாங்கம் குறைந்தபட்ச ஆதரவுடன் இயங்கி வருவதால் எதிர்க்கட்சிகள் இவரை பதவியில் இருந்து அகற்றுவதற்கு வாய்ப்பு உள்ளது. பிரதமர் பிரான்சுவா பைரு செப்டம்பர் எட்டாம் தேதி நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்தவுள்ளார். ஆனால் இவருக்கு வெற்றி வாய்ப்பு மிக குறைவாகவே காணப்படுகிறது. இடதுசாரிகள் மற்றும் வலதுசாரி எதிர்க்கட்சிகள் என்பன இவரை பதவியில் இருந்து அகற்றுவதற்கு ஆவலாக உள்ளன. பைருவின் அரசாங்கம் பற்றாக்குறை, கடன் குறைப்பு திட்டங்களை முன்வைத்துள்ளது. இந்த திட்டங்களால் ஏழைகள் மற்றும் ஓய்வூதியக்காரர்கள் அதிகம் பாதிக்கப்படுவீர்கள் என்று குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. இதனால் பொதுமக்கள் மற்றும் தொழிற்சங்கங்களின் பிரதிநிதிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பிரான்சின் பங்குச் சந்தை வீழ்ச்சியடைந்துள்ளது. பிரெஞ்சு வங்கிகளின் பங்குகள் வீழ்ச்சியடைந்திருக்கின்றன. மேலும் நாட்டின் கடன் செலவுகள் உயர்ந்துள்ளன. இதனால் நாட்டில் பொருளாதார தாக்கம் ஏற்பட்டுள்ளது. பைரோவின் நிதிநிலை அறிக்கை திட்டங்களுக்கு எதிராக செப்டம்பர் பத்தாம் தேதி தொடக்கம் போராட்டங்களும் வேலை நிறுத்தங்களும் பிரான்சில் நடத்தப்படுவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளன. பைரோ பதவி விலகினால் மேக்ரோ புதிய பிரதமரை நியமிக்க வேண்டும். ஆனால் புதிய பிரதமரும் நிதிநிலை அறிக்கை பிரச்சினைகளால் பதவி இழக்க நேரிடலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. மேக்ரோ உக்ரைன் மற்றும் பலஸ்தீன நாடு அங்கீகாரம் போன்ற சர்வதேச பிரச்சினைகளில் கவனம் செலுத்தி வருகின்றார். ஆனால் உள்நாட்டில் அவருக்கு அரசியல் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. பிரான்சின் பிரதமர் பிரான்சுவா பைரு எதிர்க்கட்சிகளுடன் சந்திப்பு நடத்தவுள்ளார். பிரதமர் பிரான்சுவா பைரு செப்டம்பர் எட்டாம் தேதி அன்று நடத்தவுள்ள நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு முன்னர் எதிர்க்கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த திட்டமிட்டுள்ளார். பிரான்சின் அரசியல் நிலைமை மிகவும் சிக்கலாக நகர்ந்து வருகின்றது. பிரான்சுவா பைரோ தீவிரமான நிதிநிலை அறிக்கை குறைப்பு திட்டங்களுக்காக செப்டம்பர் எட்டாம் தேதி நம்பிக்கை வாக்கெடுப்பை நடத்தவுள்ளதாக அறிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை அற்ற நிலையில் தற்பொழுது அரசாங்கத்தை வழிநடத்தி வரும் பிரான்சுவா பைரோ பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றார்.
எதிர்க்கட்சிகளான வலதுசாரி தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல், இடதுசாரி சோசலிஸ்டுகள், பச்சை கட்சியினர், தீவிர இடதுசாரிகளான லா France அண்ட் சுமீஸ் ஆகியவை பைரோவின் திட்டங்களை எதிர்த்து வாக்களிக்க உள்ளதாக அறிவித்துள்ளன. சோசலிஸ்ட் கட்சியின் தலைவர் ஒலிவியே ஃபார் பைரோவுக்கு நம்பிக்கை வாக்கெடுப்பில் ஆதரவாக வாக்களிப்பது சாத்தியமில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். பைரோவின் அரசாங்கம் வீழ்ச்சியடைந்தால் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ புதிய பிரதமரை நியமிக்கலாம் அல்லது பைரோவை தற்காலிக அரசாங்கத்தின் தலைவராக தொடர அனுமதிக்கலாம் அல்லது புதிய தேர்தலை அறிவிக்கலாம். தற்போது பிரான்சின் நாடாளுமன்றத்தில் ஆட்சியில் உள்ள கட்சிகளுக்கு இருநூற்று பத்து உறுப்பினர்கள் மாத்திரமே உள்ளனர். எதிர்க்கட்சிகளுக்கு முன்னூற்று ஐம்பத்து மூன்று உறுப்பினர்கள் உள்ளனர். இதனால் பைரோவின் அரசாங்கம் வீழ்ச்சியடைய அதிக வாய்ப்பு உள்ளதாக அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். France நாடு பொருளாதாரத்தில் பெரும் வீழ்ச்சியை சந்திக்கின்றது. நூறு பில்லியன் யூரோ பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பிரான்சின் பொருளாதாரம் சந்திக்கின்ற பெரும் சவாலாகும். ஐரோப்பிய நாடுகளில் France பின்தங்கிய நாடாக மாறுகிறதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பிரான்சின் பொருளாதாரம் ஒரு சிக்கலான கட்டத்தை சந்தித்து வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் மாத்திரம் அரசின் பொது பற்றாக்குறை நூறு பில்லியன் யூரோவை தாண்டியுள்ளது. இது அரசாங்கத்தின் வரவை விட செலவு மிக அதிகமாக இருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. ஒருபுறம் பொருளாதாரத்தை மீட்டெடுக்க அரசு முயன்றாலும் மறுபுறம் செலவுகளை குறைக்கும் பெரும் சவாலை எதிர்கொண்டுள்ளது. பொருளாதார அமைச்சகத்தின் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி France நாட்டின் நிதி பற்றாக்குறை நூறு புள்ளி நான்கு பில்லியன் யூரோவாக உள்ளது. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் நூற்று மூன்று புள்ளி ஐந்து பில்லியன் யூரோவாக இருந்தது. கடந்த ஆண்டை விட சிறிது குறைவாகவே நிலைமை இப்பொழுது உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பற்றாக்குறையை சிறிது ஈடு செய்ய பிரெஞ்சு அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நாற்பது பில்லியன் யூரோவை சேமிக்க திட்டமிட்டுள்ளது. பிரான்சின் நிதி நிலையை அண்டைய நாடுகளுடன் ஒப்பிடும் பொழுது கவலை அளிப்பதாகவே உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பிரான்சின் பொது பற்றாக்குறை அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்து புள்ளி எட்டு வீதமாக இருந்தது. இரண்டாயிரத்து பதினைந்து முதல் பிரான்சின் பற்றாக்குறை பல ஏற்ற இறக்கங்களை கண்டு வருகின்றது. கொரோனா பெரும் தொற்றுக்கு முன்பு வரை பற்றாக்குறை சுமார் மூன்று வீதம் என இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபதில் கொரோனா நெருக்கடியால் பொருளாதாரம் சரிந்து மக்களுக்கு அரசு செய்த மாபெரும் நிதி உதவிகளால் பற்றாக்குறை ஏறத்தாழ ஒன்பது வீதமாக அதிகரித்தது.
அந்த உச்சக்கட்ட சரிவில் இருந்து தற்பொழுது பொருளாதாரம் படிப்படியாக மீண்டு வந்தாலும் பழைய நிலையை அடைய மேலும் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரெஞ்சு அரசாங்கம் இந்த பற்றாக்குறையை கட்டுப்படுத்த தெளிவான இலக்குகளை வைத்திருக்கின்றது. இந்த ஆண்டு இறுதிக்குள் பற்றாக்குறையை ஐந்து புள்ளி நான்கு வீதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தொன்பதுக்குள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் விதிகளுக்கு உட்பட்ட மூன்று வீத என்ற வரம்புக்கு கீழும் கொண்டு வருவது தலையாய கடமையாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
ஃப்ரீ சிம் கார்டு காத்து புழு இருக்கின்றதா? மூன்று நிமிடத்தில் ஃப்ரீ சிம் கார்டு உங்கள் அலைபேசியில். வேறு எந்த பத்திரங்களும் தேவையில்லை. விரையுங்கள். ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. France தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் தலைவர் ஜோதா பாதெல்லாவின் Facebook முகநூலில் இனவாத கருத்துக்கள் பதிவாகியுள்ளன. ஜோதா பாதெல்லாவுடன் தொடர்புடைய லா France அவெக் ஜோதா பாதெல்லா என்ற Facebook குழுவில் இனவாத, ஜூத எதிர்ப்பு, இஸ்லாமிய எதிர்ப்பு, ஒரு பால் ஈர்ப்பு எதிர்ப்பு கருத்துக்கள் பரவலாக பதிவாகியுள்ளன. இந்த குழுவில் ஒன்பது பிரெஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட எண்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இணைந்திருந்தனர். லா France அவெக் ஜோதா பாதெல்லா Facebook பக்கத்தில் பிரான்சை விட்டு அரேபியர்கள் வெளியேற வேண்டும், லே அராப்ஸ் துவோ, France ஜூத சியோனிஸ்டுகளால் ஆளப்படுகின்றது, இதுபோன்ற கருத்துக்கள், அத்துடன் இந்த விலங்குகளுக்கு மனித தன்மை இல்லை என்பது போன்ற இனவாத சொற்கள் இடம்பெற்றுள்ளன. பிரான்சை காப்பாற்ற இந்த சியோனிஸ்டுகளை நாடு கடத்துவதுதான் ஒரே வழி என்பது போன்ற கருத்துக்கள் பதிவாகியுள்ளன. இந்த குழுவில் இடம்பெற்ற கருத்துக்கள் குறித்து France நாட்டின் ஆன்லைன் வன்முறை எதிர்ப்பு அமைப்பு விசாரணை நடத்தி வருகின்றது. மேலும் இந்த குழுவில் பல ரசம்பிளுமோ நேஷனல் உறுப்பினர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்துள்ளனர்.
இது பிரான்சில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கட்சியின் தலைவர்கள் இந்த குழுவில் இருந்து வெளியேறுமாறு உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தல் விடுத்திருப்பதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஐரோப்பாவில் ரயில் பயணம் விமான பயணத்தை விட அதிக செலவுடையதாக உள்ளது என்று கிரீன் பீஸ் அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஐரோப்பாவில் ரயில் பயணம் சுற்றுச்சூழலுக்கு மிகவும் நல்லது என்றாலும் பன்னாட்டு ரயில் பயணம் விமான பயணத்தை விட அதிக செலவுடையதாக உள்ளது என்று கிரீன் பீஸ் ஐரோப்பா நிறுவனத்தின் புதிய அறிக்கை தெரிவிக்கின்றது. நூறு ஐரோப்பிய பாதைகளில் அறுபது வீதத்துக்கும் அதிகமான பாதைகள் விமானத்தை விட ரயிலில் பயணிப்பது அதிக கட்டண உயர்வுடையதாக உள்ளது. இந்த ஆய்வு மூன்று வெவ்வேறு முன்பதிவு காலகட்டங்களில், அதாவது பயணத்திற்கு சில நாட்களுக்கு முன்னர், ஒரு மாதத்துக்கு முன்னர், மூன்று மாதங்களுக்கு முன்னர், ஒன்பது நாட்களுக்கு முன்னர் என ஒப்பிட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. Paris இல் இருந்து ரோம், பெர்லின், லண்டன் அல்லது மிலான் போன்ற நகரங்களுக்கு ரயிலில் பயணிப்பது எப்பொழுதும் விமானத்தை விட அதிக கட்டண செலவுடையதாக உள்ளது. பார்சிலோனியா லண்டன் பாதையில் ஒரு மாதத்திற்கு முன்னர் பதிவு செய்தால் ரயில் கட்டணம் முன்னூற்று எண்பத்தொன்பது யூரோவாகவும் விமான கட்டணம் பதினான்கு புள்ளி ஒன்பது ஒன்பதாகவும் இருக்கின்றது. விமான பயணம் இருபத்தாறு மடங்கு மலிவாக உள்ளது. ரயில் பயணம் நாற்பத்தேழு மடங்கு அதிக விலையுடையதாக இருக்கின்றது. அத்துடன் கார்பன் உமிழ்வும் இதில் அதிகமாக உள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ரயில் டிக்கெட் விலைகள் அதிகமாக இருப்பதற்கு முக்கிய காரணம் ரயில் நிறுவனங்கள் அதிக வரி மற்றும் கட்டணங்களை சமாளிக்க வேண்டியிருப்பதும், விமான நிறுவனங்கள் குறைந்த வரி மற்றும் எரிபொருள் சலுகைகளை பெறுவதும் ஆகும் என கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. ஐரோப்பிய ஒன்றியம் ரயில் பயணத்தை ஊக்குவிக்கும் வகையில் புதிய கொள்கைகள் மற்றும் சலுகைகளை அறிமுகப்படுத்த வேண்டும் என கிரீன் பீஸ் கோரிக்கை முன்வைத்துள்ளது.
ஹலோ, ரூமுகள் எல்லாம் ஓகே தானே?
எங்கே நிற்கிற? எத்தனை பேருன்னு சொன்னி?
நாங்கள் அஞ்சு பேர் மச்சான்.
நீ வந்து இறங்கின உடனே உன்னை ரிசீவ் பண்ண எங்களோட விக்டர் விலாஸ் வேன் வந்து நிற்குமா?
ஒரு ரெண்டே மணி நேரத்தில் வந்துடுவேன்.
நீ வந்துட்டு பார்த்துட்டு தங்கி ரெண்டு நாள் இருந்து போட்டு சொல்லுவேன் என்ன மாதிரி.
எங்கிருந்து Paris உக்கு வந்தாலும் நீங்கள் மகிழ்வுடன் தங்கிட ஓரிடம் விக்டர் விலாஸ். விவரங்களுக்கும் முன்பதிவுகளுக்கும் இங்கிருக்கும் இலக்கங்களுக்கு அழையுங்கள்.
V T Cash and Carry, V T Super Store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T Cash and Carry, V T Super Store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
Paris இல் மக்கள் நம்பிக்கையை வென்ற பிரயாண முகவர்களான கிங்ஸ் டிராவல்ஸ் அதிர்ஷ்ட குலுக்கல் ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய தேர் திருவிழா நாளில் மாலை நான்கு மணிக்கு யாருக்கு முதல் வகுப்பு விமான பயணச்சீட்டு அறிந்திட கிங்ஸ் டிராவல்ஸுக்கு வருகை தாருங்கள் என உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றார்கள் கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தினோ முன்பாக. பிரான்ஸ் பாடசாலைகளில் மொபைல் போனுக்கு தடை விதிக்கப்படுகிறது. பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய கல்வியாண்டு தொடங்க இருக்கும் நிலையில் ஆரம்ப பாடசாலை முதல் மேல்நிலை பாடசாலை வரை மாணவர்களுக்காக பல முக்கிய மற்றும் அதிரடியான மாற்றங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. மாணவர்களின் கல்வித்தரத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட அறிவின் அதிர்ச்சி என்ற திட்டத்தின் கீழ் பாடத்திட்டம், தேர்வு முறைகள் மற்றும் பாடசாலை ஒழுக்கம் ஆகியவற்றில் புதிய விதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மாணவர்களின் கவனத்தை மேம்படுத்தும் நோக்கில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து செப்டம்பர் முதல் பிரான்சின் அனைத்து பாடசாலைகளிலும் மொபைல் போன்களுக்கு முழுமையான தடை விதிக்கப்படுகிறது. மருத்துவ தேவைகள் உள்ள மாணவர்களுக்கு மாத்திரம் விதிவிலக்கு அளிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் உள்ள இருநூறு பாடசாலைகளில் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்ட பின்னர் இந்த டிஜிட்டல் இடைவேளை போஸ் நியூமெரிக் இப்பொழுது நாடு முழுவதும் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. பிரான்சில் இணையதள மோசடி குறித்து எச்சரிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படுவதை வைத்து மாணவர்கள் அவர்களின் வகுப்புகள் என்பனவற்றை முன்கூட்டியே அறிந்து கொள்ளலாம் என்பதை வெளிப்படுத்தும் வகையில் அறிவிப்புடன் இந்த இணைய வழி மோசடி கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளது. பிரான்சில் கோடை விடுமுறை முடிந்து இப்பொழுது பாடசாலை திறக்கப்படும் காலம் நெருங்கியுள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் பிள்ளைகளின் வகுப்பு எது, ஆசிரியர் யார், நண்பர்கள் யார் என்பதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் ஆவல் ஒவ்வொரு பெற்றோருக்கும் குழந்தைக்கும் இருக்கும். உங்களின் இந்த ஆசையை தூண்டிலாக்கி ஒரு புதிய இணையதள மோசடி கும்பல் வலை விரித்திருக்கின்றது.
அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளம் போலவே இந்த இணையதளம் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த மோசடிகளில் ஈடுபடுகின்றமை கண்டறியப்பட்டதை அடுத்து பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இவ்வகையான தளங்களை திறக்க வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. சுவிட்சர்லாந்தில் உங்களுக்கு பிடித்தமான வாகனத்தை இலகு முறையில் சொந்தமாக்கிடவும் மிக குறைந்த வட்டி வீதத்தில் கடன் பெற்றுத் தருவதற்கும் முழுமையான காப்பீடு இன்சூரன்ஸ் வசதிகளுக்கும் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனங்களை தெரிவு செய்ய ஸ்கை ஆட்டோ ஆகே நிபுணர்கள் ஆலோசனைகள் வழங்கி உதவுகின்றார்கள். உங்கள் ஆசை வாகனத்தில் ஆனந்தமாக பவனி வர அழையுங்கள் சைபர் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சைபர் ஏழு சைபர் எட்டு சைபர்.